சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னர்கள் பாண்டியர்கள். பாண்டியர்களின் தலைநகரமாம் தமிழ் கண்டதோர் வைகை நதி ஓடும் மாமதுரை. தமிழர்கள் தலைநிமிரும் வகையில் எடுத்துரைக்கிறது கீழடி. கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கும் ஐந்தாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தைச் சேர்ந்த கீழடி தமிழர்களின் பண்பாட்டுச் சிறப்பை உலக அரங்கில் ஓங்கி ஒலிக்கச் செய்து கொண்டிருப்பது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். சர்வதேச தொல்லியல் அறிஞர்களின் பகுப்பாய்வுகள், கரிம ஆய்வுகள் மூலம் கீழடி நாகரிகம் இரண்டாயிரத்தி அறுநூறு வருடம் பழமையானது என உறுதி செய்யப்பட்டது. கீழடி அருங்காட்சியகத்தில் மதுரையும் கீழடியும், வேளாண்மையும் நீர் மேலாண்மையும், கலகம் செய்கோ, ஆடையும் அணிகலன்களும், கடல் வழி வணிகம், வாழ்வியல் எனும் ஆறு தலைப்புகளின் அடிப்படையில் தனித்தனி கட்டிடங்களில் தொல்பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கிடைக்கப்பெற்ற தொல்பொருட்களை ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தும் வகையில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். திருநெல்வேலியில் ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையையொட்டி அமைந்துள்ள இந்த இடத்தில் அருங்காட்சியக கட்டுமான பணிகளை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே பதினெட்டாம் தேதி தொடங்கி வைத்தார். அருங்காட்சியகத்தில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் பண்பாட்டின் பண்டைய கால நதிக்கரை நாகரிக வாழ்வியலை தேடி மேற்கொண்ட செங்கல் கட்டுமானம், யானை தந்தத்தாலான பொருட்கள், மண்பாண்டங்கள், விரலளவு பானை, ஆட்டக்காய்கள், முதுமக்கள் தாழிகள், நான்காயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது மணிகள், அறுநூற்றி ஒன்று வட்டச்சில்லுகள், எண்பது ஆட்டக்காய்கள், சுடுமண் சிற்பம், பதினான்கு நாணயங்கள், தங்க அணிகலன்கள் ஆகியவைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன
ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால கீழடியில் வாழ்ந்த மக்கள் என்னவெல்லாம் பயன்படுத்தினாங்க என்பதை கண்டுபிடிச்சு சேகரித்து நமது அரசு காட்சிப்படுத்தியிருக்கு.
என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் நாகரிகத்தை உலகுக்கு பறைசாற்ற கீழடிக்கு கீழே ஒரு பொருணை உருவாக்கி அதனை உலக அரங்கில் ஒலிக்கச் செய்தது தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சி. இதற்கு மக்களே சாட்சி.
வெல்லட்டும் திராவிட மாடல்.